TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் தொடர்ந்த வழக்கானது இன்று விசாரணைக்கு வருது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 400 ஆசிரியர்கள் தொடுத்த வழக்கானது 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வில் கோர்ட் எண் 3இல் 37வது வழக்காக இன்று விசாரணைக்கு வருகிறது. மேலும் மின்னல் ரவி அவர்கள் தொடுத்த வழக்கானது தனி நீதிபதி கொண்ட அமர்வில் 23வது வழக்காக இன்று விசாரணைக்கு வருகிறது. மின்னல் ரவி அவர்களின் வழக்கானது கோர்ட் எண் 11இல் மாண்புமிகு நீதியரசர் இளந்திரையன் முன்னிலையில் இந்த வழக்கானது விசாரணைக்கு வருகிறது. இதில் 175 பேர் சேர்ந்து இந்த வழக்கை தொடுத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மற்றொரு வழக்கும் தொடுக்கப்பட்டுள்ளது. அது இளந்திரையன் அவர்கள் முன்னிலையில் இந்த வழக்கும் விசாரணைக்கு வருகிறது. ஆக மொத்தம் இன்று 3 வழக்கு விசாரணைக்கு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.